ஐயா வணக்கம்.
வணக்கம். இருங்க.
வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை எப்படி போயிட்டு இருக்குங்க?
சந்தை ஓரளவுக்கு போயிட்டு இருக்குது ஐயா.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து வத்தக்கரவை எல்லாம் நிறைய வந்திருக்குங்களா? வரது
வந்திருக்குது ஐயா, வரவு நிறைய வந்திருக்குது ஐயா.
வந்திருக்குது.
எத்தனை ரூபாயில இருந்து வாங்கலாங்க இன்னைக்கு?
ஐயா 40 ரூபாயில இருந்து 60 ரூபாய் வரைக்கும் விற்குது ஐயா.
எப்பவுமே வார வாரம் அதே லெவல் தான்.
அதே லெவல் தான்.
60 ரூபாயில மட்டும் எப்பேற்பட்ட மாடு வாங்கலாங்க?
60 ரூபாயெல்லாம் போட்டா இந்த மாதிரி வாங்கிக்கலாம், பெரிய மாடா வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா பெரிய மாடா வாங்கலாம்.
பெரிய மாடா வாங்கிக்கலாம்.
சரி சரிங்க. நீங்க மாடு வாங்கி தரீங்களா?
ஆமா ஐயா.
மாடு வாங்கி தந்தீங்கன்னா எப்படிங்க, என்னென்ன மாதிரி பார்த்து வாங்கி தருவீங்க?
அவங்களுக்கு எது எது காட்டுக்காரர் பிடிக்குதுன்னு சொல்றாங்களோ அதை வச்சு நாங்களும் அதை பார்த்து வாங்கி தருவோம்.
அதை வாங்கி தருவீங்க. இப்ப பாலெல்லாம் அதிகமா கறக்கிற மாதிரி கேட்டாலும் வாங்கி தருவீங்களா?
வாங்கி கொடுப்போம்.
வாங்கி தருவோம்.
வாங்கி கொடுப்போம்.
ம்.
சரி சரிங்க. இங்க சந்தையில வந்து உங்களை பார்த்தாவே வாங்கிக்கலாம்.
பார்த்தா வாங்கி தருவோம்.
வாங்கி.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரி.
ஏற்படு.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா மாடு நல்லா முடிச்சு கூட்டிட்டு போகலான்னு இருக்கு. நல்ல படா சைஸ் இருக்கிற மாடு. ஏய் மாடு அது பாட்டுக்கு அவரை இழுத்துட்டு போகுது, வீடியோ எடுக்கலாம்னா. சரி அவங்க போயிட்டாங்க. அப்படியே உள்ள பதிவு போயிடலாம். வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டத்துல வெள்ளிக்கிழமை நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம்.
கட்டிடுறேன்.
இது பாத்தீங்கன்னா சீனாபுரம்ங்கிற ஏரியால தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது பாத்தீங்கன்னா வத்தக்கரவை பிளஸ் கண்ணு மாடுகள் பத்த பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்போம். நிறைய மாடுகள் வந்து வரத்து இருக்கு. சட்ட மாடுகள்லயே பெரும் கூட்டு வர்க்கத்தில் இருக்கிற மாடுகள் நிறைய வரத்து இருக்கு.
வாங்கிக்கலாம். அப்புறம்
ஈரோட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவிலும், குன்னத்தூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில நேரத்திலேயே ஆரம்பிச்சிருவாங்க. 12 1 மணி மட்டும் சந்தை நடைபெறும். அப்படியே உள்ள போய் கேட்டுருவோம். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்த்துருவோம். இது பூராமே விற்பனை கொண்டாந்த மாடுகள் தான். மேல இறக்க இறக்கவே மாடுகள் அங்கேயே வச்சு பேசி விலை முடிச்சிருவாங்க. அதனால அப்படியே போய் கேட்போம். இதுல ஜம்முன் இருக்கு மாடு பாக்குறது, முட்டை மாடு.
எனக்கு போதாவது வாங்கிட்டு போய்.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் சேலம் பக்கம்ண்ணா, ஓமலூர்.
ஓமலூர். இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க?
நீ ஒரு 15 வந்துக்குதுண்ணா.
15. எல்லாமே வத்தக்கரவைகள் தான்.
ஆமாங்க.
இதெல்லாமே உங்களுக்கு தானா?
ஆமாம் ஆமாங்க.
எத்தனை ரூபாயில இருந்து இதெல்லாம் ஸ்டார்டிங்ண்ணா?
30லேருந்து ஸ்டார்டிங்கண்ணா.
30 ரூபாயில இருந்து.
ஒரு 50 ஊரில் இருக்குண்ணா.
30 ரூபாயில இருந்து 50 மட்டும். பால் கறவை திறன் ஆவரேஜா ஒன்று எத்தனை மாடு எத்தனை கொடுக்குங்க?
அண்ணா தீனிக்கு தகுந்த மாதிரி தாங்க ஒரு 6 லிட்டர்லேருந்து மேற்கொண்டு வருங்க.
6 லிட்டர் இருந்து நம்ம கொண்டு போய் மெயின்டைன் பண்றதை பொறுத்து வச்சாகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த மொட்டை மாடு என்ன ரேட் வருங்க?
ஆ, இதுக்கு 2 பல்லுங்க, கண்ணு கெடேரி.
இந்த செவலை. கண்ணு கெடாரி கண்ணுங்களா?
ஆமாம் ஆமாம்
கெடாரி கண்ணே பாக்குற நல்லா பெரிய மாடு மாதிரி இருக்கு.
ஆமாம்.
என்ன விலைன்னா வரும்?
இது 45 ரூபா சொன்னாங்க.
45.
ஆமாங்க.
நல்லா ஜம்முன்னு இருக்கு. அந்த மொட்டை மாடுனா
இது 40 ரூபா சொன்னாங்க.
40 ரூபா.
இது பாலுங்க.
பால் கைம்பால்.
ஆமாங்க, கைப்பாலுங்க.
சரி சரி சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
சந்தையில வாங்கிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 96 59 43 19 88.
19 88. பேருனா கார்த்தி.
கார்த்திங்க.
சரி, ஓகே.
ஓகே.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டாந்த மாடுகள் தான். நல்ல பெரிய பெரிய மாடுகள் எல்லாமே. இப்படி இதில் பார்த்தோம்னால நல்ல பெருங்குட்டு வர்க்க மாடுகள் நிறைய வந்திருக்கு இன்னைக்கு. அது போக வரத்து இருந்துகிட்டே தான் இருக்கு, கொண்டாந்துட்டே தான் இருக்காங்க. பேப்பர்ல எல்லாம் வராதீங்க, செல்லுல பாக்குறது. செல்லுல மட்டும்தான்.
இந்த பையன் நல்லா
அந்த பையன் அவருக்கே என் சைஸ்ல பையன் இருப்பாரு இருக்கு, அவரை பையன்
இவனுக்கா கல்யாணமே முடிக்கல, பொண்ணு பாட்டுக்கு நீ ஏப்ப பையன் இருக்கு.
அப்படியா? சரி, ஓகே. அது போக மாடுகள் வந்து வரத்து இருந்துகிட்டே தான் இருக்கு. நிறைய மாடுகள் இன்னைக்கு வத்தக்கரவையில வந்துருக்கு. திருப்பூர்காரங்க மாடு வாங்க. தம்பி எப்படி எடுத்துடலாம்.
37,000.
இல்ல படா சைஸ் மாடு. தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து வத்தக்கரை கைம்பால் மாடுகள் எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
இன்னும் ஒரு 7 மாடு தானே இந்த வாரம்.
7 மாடு தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பெரிய மாடு.
இல்ல படா சைஸா? இதெல்லாம் நல்லா குவாலிட்டி ஜம்முன்னு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா ஆமாம்.
இது என்ன ரேட்டுமா வரும்?
ஒரு 57 ரூபா வரும்ண்ணா.
57. எத்தனை பல் தரத்தில் இருக்கு?
ஆமாம், 6 பல்லுங்க.
6 பல்லு. நல்லா படா சைஸா இருக்கு. பால் அளவு இல்லாம
இன்னும் ஒரு 4 வடி வரணும்.
4 நாள் படிதான். ஓப்பனா சொல்லிடுறது அவ்வளவுதான் வருங்கன்னு.
அவ்வளோ அவ்வளோ டெஸ்ட் இல்லை
டெஸ்ட் இல்லை. இந்த மாடுமா
அண்ணா, எல்லாம் அவ்வளோதானே. ஒரு 4 படி ஆவரேஜ் வரும்.
4 நாள் படி. விலை
விலை ஒரு 47 ரூபா.
45. இன்னைக்கு எல்லாமே உங்ககிட்ட என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்டிங் ஆகுது ஒவ்வொரு மாடும்?
நான் பெரிய விலை மாடுங்களாம் முன்னாடியே கொடுத்துட்டாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு சின்ன விலை மாடு.
சின்ன விலை மாடு தான்.
ஆமாம்,
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். நம்பர் கொடுக்கலாம்.
அப்படியே சொல்லிடுங்க.
63 741 60 725.
சரி, ஓகேம்மா.
சரி.
அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேயும் கருப்பு சட்டை சவள சட்டையில ஜம்முன்னு நிற்கிது மாடு. இல்லை கைப்பால் மாடு.
அப்படி பைக் மட்டும்.
வாங்க வாங்க.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு 4 உருப்படி.
4 உருப்படி. முத்துராயம்பட்டியில இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, இந்த செவல சட்டை வந்து என்ன ரேட் வரும்? பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
ஒரு 28 29 ரூபானா கொடுக்கணும். 30 ரூபா வரணும்.
30 ரூபா ரேஞ்சு வரும்.
ஆ.
பால் அளவு
பால் ஒரு நேரம் ஒரு 6 லிட்டர் வரும்.
2000 சேர்ந்து 6 படி. இந்த மாடுமா
இந்த 32 ரூபா வரணும்.
38.
ரெண்டு.
இது பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
அது ஒரு 50 இப்படி வரும்.
எல்லாமே 6 படி கறக்கிற மாதிரி தான்.
6 படி.
பல்லு
பல்லு 6 பல்லுண்ணா.
6 பல் தரும். அந்த மாடு அதே ரேஞ்சு தான்.
நல்லா இருக்கு.
சரி, ஓகே. சரிம்மா, இந்த மாதிரி மாடு இல்லைன்னா வாரம் வாரம் இங்கே சீனாபுரம் வந்தாவே வாங்கிக்கலாமா?
சரி, கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
சரி. பெரிய பெரிய தரத்துல இன்னைக்கு நிறைய மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் கைமால் மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அம்மா தான் கொண்டாந்துருக்காங்க. அம்மா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். கண்ணம்மா.
கண்ணம்மாள்.
ம்.
நீங்க வந்து இப்போ மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை பல் தரத்துல இருக்குங்க?
6 பல்லுங்க.
6 பல்லு.
ம்.
மாடு நல்லா நெட்டு நீளமான மாடு.
ஆமாங்க.
கவர் பண்றதுக்கே பின்னாடி ரொம்ப தூரம் போற மாட்டு இருக்கு.
ம்.
பால் அளவுல எத்தனை கொடுக்குமா?
பால் 5 லிட்டர் இருக்குங்க.
5 லிட்டர் கொடுக்குது. இந்த மாடு வந்து என்ன விலை சொல்றீங்க?
மாடு 70 ரூபா சொல்கிறேங்க.
70 ரூபா சொல்றீங்க.
ம்.
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
65,000 கேட்டாங்க.
65 கேக்குறாங்க.
ஆ, கேட்டாங்க.
இது சரியாகி இருக்குங்களா இல்ல
1.5 மாதம் ஆச்சுங்க. நான் கன்ஃபார்ம் பண்ணலைங்க.
இன்ஜெக்ஷன் பண்ணிருக்கிறீங்க?
ஆ, இங்கே கன்ஃபார்ம்.
இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஓகே, இது என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
ஆ, 65 66னா கொடுத்துடலாம்.
கொஞ்சம் கம்மியா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ, கொடுத்துடலாம். அப்படி.
இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ,
போன அப்படியே உங்க நம்பர் இருந்தா தர முடியுங்களா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆ.
வார வாரம் நீங்க ரெகுலரா வருவீங்களா?
ஆ, வருவேங்க.
இது மாதிரி எத்தனை மாடு கைவசம் வச்சிருக்கீங்க விற்பனைக்கு?
மாடு 50,000 மாடு இருக்குங்க.
50-60 மாடு இருக்குங்களா?
ஆ, நூற்றி திருப்பூருக்கு அவனாசி கிட்ட.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? நியூ திருப்பூர் அவனாசி கிட்ட.
ம். ஆ.
சரி சரி சரி, ஓகேங்கம்மா, ரொம்ப நன்றி.
ஆ, சரி.
அப்படியே கருப்பு சட்டை சிவப்பு சட்டை எல்லாம் பார்த்தாச்சு. துணி நார்மல் மாடுகள் வளர்த்துற மாடுகளை பார்த்துருவோம். அதாவது வீட்டுக்கு ஏற்ற மாடுகள். 4 பல்லு மாடு செலவுக்கு தான் கேட்குறாங்க. நல்லா மூவிங் இருக்கு. பால் கறந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம உள்ள போய் கேட்டு அப்படியே போயிடலாம். இதெல்லாமே நார்மல் சைஸ் இருக்கிற ஜெர்சி கிராஸ் பிரீடு. சைஸ் மாடுன்னு சொல்லலாம், வீட்டுக்கு ஏற்ற மாடுகள். இது பார்த்தா ஜெர்சி. வீடியோ எடுத்துக்கலாமா?
வீடியோ எடுத்துக்கலாமா? மாட்டை மட்டும் எடுத்துக்கலாம். என்ன விலைன்னா வருது? மாட்டுக்கார அந்த சரி ஓகே, மாட்டுக்கார அந்த இருக்காருன்ட்டாரு ஒரே பேச்சுல. அப்படி இதுல பாத்தீங்கன்னா இதுல நல்லா பெரிய முடியோட மாடு இருக்கு. வீடியோ எடுத்துக்கலாமா? இந்த மாடு என்ன விலைக்கு வரும்?
44 சொல்லி.
44. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்தி கொண்டாடுறீங்க. எங்க இருந்து வரீங்கண்ணா? உங்களை காமிக்கலாமா?
இல்லை இல்லைங்க, பாட்டி.
பார்ட்டிங்களா?
டிரைவருங்க.
வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறதுக்கு விலை நிலவரம் போடுறது. என்ன விலையில வரும்?
40 ரூபா சொல்றேன்.
45. பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
பால் 6 லிட்டர் இருக்கு நேரம்.
6 லிட்டரு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமா, வளர்த்துனதே ஒரு வாரம்.
என்ன ஒரு வாரமா? என்ன ரேட்டு சொல்றீங்க? ஃபைனல் கேக்குறாங்க.
கேக்குறாங்களா?
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
அது எங்க 40 உடச்சு கேக்குறேன்.
40 உடச்சு கேக்குறாங்க. சரி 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 ஓகேண்ணா.
சரி.
டக்கு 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 டக்குன்னு வேலை முடிஞ்சு சைஸ் மாடல் பூரா போயிட்டு இருக்கு. மும்முரமா வியாபாரம் போயிட்டு இருக்கு.
சாமி, ஒரு பாஸ் போதும்.
இவரா
24,000.
விவசாயி, அவர் பேச மாட்டாரு. ஏய் முட்டிராத. நீங்க பேசுற மூடுல யாரும் இல்ல. வியாபாரம் கொஞ்சம் மந்த மந்த போயிட்டு இருக்க மாட்டிருக்கு. சைஸ் மாடுகள், அதாவது வீட்டுல வளர்த்துற நாட்டு மாடு, நாட்டு மாடுகள், ஜெர்சி மாடுகள் நிறைய வந்துருக்கு. ஐயா இதெல்லாம் என்ன விலை வரும்? 30 ரூபா. ஒவ்வொன்று 30 ரூபா ரேஞ்ச் வருங்களா? பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க ஐயா? ஓனர் தான் கேட்கணும். ஒரே போர்டு வேலை எல்லாமே 30 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பால் அளவெல்லாம் ஓனர் கேட்கணுட்டாங்க. மடிக்கால் ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு இருந்தாலும் பெரிய பெரிய மாடுகள் இருந்தாலும் வத்த கறவை கைமால் மாடு இருந்தாலும் இங்க நம்ம சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வந்தா வாங்கலாம். கடைசியா செவல சட்டையில ஜெர்சியில சேர்ந்த செவல சட்டையில ஒரு கண்ணு மாடு இருக்கு. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா? இந்த கண்ணு மாடு
26.
26. கிடாரி கண்ணுங்களா காலக்கண்ணா? காலக்கண்ணு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வியாபாரி தான். என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க இப்போ அவங்க? சரி சரி, என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்களா?
ரெண்டையும் 70 கேட்க முடியுங்க. ஒரு எல்லாம் வீட்டுக்கு கொடுத்து போட்டு எல்லாம் மாப்பிள்ளையா வீட்டுல போய் ஒரு மாடு வாங்கணும், இங்க வந்து எல்லாம் நாசமா போறாங்க. இந்த ஆளுக்கு எந்த ஆளுக்கு 10 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு மாடு கேக்குறாங்க. ஏன்னா நீங்க பேட்டி
10 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு கேக்குறாங்க. என்ன சொல்றீங்க?
பேட்டி எடுத்து போட்டு விட்டுறீங்க. அவன் எவ்வளவு நாயாளி மாடு கொண்டு போன ஊருக்குள்ள இங்க வந்து ஒரு மாடு கொண்டு இதுக்கு சொல்லுங்க.
இது வேறயா?
பேட்டிலேயே
வேலையில இருந்தாங்க கேட்டு போட்டிருக்கோம்.
நான் பேசிக்கிற விடுங்க.
கேட்டு அப்ப பேசிடுங்க நீங்களே.
இந்த மாட்டை காட்டு 70,000 சொல்றேன்னா அதுக்கு வேண்டா.
இருங்க இருங்க பேசிடுங்க. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
அந்த பேட்டியில 70,000 சொல்லியா அவன் மாட்டுக்கு போனா
25 ரூபா தானே சொல்றாங்க, 25,000 ரூபாய் சொல்றாங்க. 25 ரூபா தானே சொல்றாரு.
பேட்டி எதுக்கு எடுக்கிறாங்க?
20 ரூபாய்க்கு
எல்லாத்துக்கும் தெரியிட்டு எடுக்கிறாங்க.
சரி விடுங்க விடுங்க விடுங்க. அவரு வியாபார ரீதியா பாதிக்கப்படுவாராட்டிருக்கு, அதனால அவரு டென்ஷன் ஆயிடுறாரு.
இங்க சம்பளத்துக்கு அதுக்கு சந்தைக்கு வந்தா சம்பளம் அவருக்கு.
அதுக்கு என்ன பண்ண முடியுங்க?
நீங்க உங்களை தப்பு சொல்றீங்களா? வியாபாரமா சரியில்லைண்ணா.
வியாபாரம் எல்லா பக்கம் அப்படித்தானே போகுது.
எப்படி நம்ம
சரி ஓகே, பேட்டி கிளுகிளுன்னு போயிருச்சு. ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருந்தது. எட்டு கார்டு போட்ட மாதிரி போட்டு விட்டாங்க. நல்ல தரமான மாடுகள் வேணாலும் இங்க சீனாபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். சைஸுக்கு ஏற்ற மாடுகள், வீட்டுக்கு ஏற்ற மாடுகள்னாலும் வாங்கலாம். ஓகே, நம்மளுக்கு மூட் அவுட் ஆயிடுச்சுமா, அதனால அப்படியே வீடியோ முடிச்சிடலாம். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. அவரு வியாபாரி, அவர் பேசினது நம்மளுக்கு சங்கடமா தான் இருந்தது. நடுவில் நடுவில் வார்த்தையெல்லாம் விட்டுட்டாரு. அதை அப்படியே நிறுத்தி வச்சு எடுத்திருக்கிறோம். சந்தையினாலே இந்த மாதிரி கசாச்சு வரத்தான் செய்யும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்ப துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்ச்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன வாரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனா கம்மியா ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்ச்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.